அந்த கொள்கையில் அவர் உறுதிப்பாடா இருக்காரா, இருப்பாரா, இருந்திருக்காரா அப்படிங்கிறதான் கேள்வி. இது அவரோட சீட்டு எண்ணிக்கையை அடுத்த தேர்தலில் திமுக அதிகரிச்சுக்கிறதுக்காக அவர் ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச திமுக அதை அப்படியே திருப்பி அவரையே அவரோட ஆயுதத்தை எடுத்து அவரையே அடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா முதல்ல நான் இது ம மதுவிலக்கு வேணும், அதுக்காக நான் வந்து திமுகவை தவிர்த்துட்டு மற்ற அதிமுக முதற்கொண்டு அழைச்சு நான் கூட்டம் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இப்போ ஸ்டாலின் வெளிநாடு போயிட்டு வந்த உடனே போய் மறுபடியும் பார்த்தாங்க, சந்திச்சாங்க, உத உறவு இனித்தது இதயம் கணித்ததுன்னு சொல்லிட்டு போய் சந்திச்சுட்டாங்க. இப்போ இது எதுல போய் நிற்கும்? அப்படியே மாத்தி பேசுறாரு. இது தேசிய அளவுல ஒன்றிய அரசு தான் இதை முன்னெடுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. அப்ப உலக அளவுல அடுத்து முன்னெடுக்கணும் அடுத்து பேசுவாரான்னு தெரியல. அதை வந்து நம்ம
அப்ப இது ஒரு சதி, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சதி தான் பாக்குறீங்களா?
சதின்னு சொல்ல முடியாது. அவர் அவரோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக அண்ணன் மெனக்கடுறாரு. தனக்கான சீட்டுகளை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயத்துல கம்பும் உடையக்கூடாது, பாம்பும் அடிபடக்கூடாதுங்கிற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சரி,
இது வெறும் கண் துடைப்பு தான்னு நான் சொல்கிறேன், எனக்கு தோன்றது.
கண் துடைப்புனா
ஆமாம், நான் கூட்டணியில் இருக்கேன்.
சரி,
கூட்டணி கட்சிகளோட ஆதரவோடு தான் நாங்கள் இருக்கோம்.
கூட்டணி கட்சின்னா யாரை சொல்றீங்க?
திமுக தானே மது ஆலையை வச்சிருக்கிறது, திமுக மது கடைகளை வச்சிருக்கிறது திமுக. அப்போ அது கூட நான் கூட்டணியில் இருக்கும்போது நான் எப்படி அதை எதிர்த்து மாநாடு நடத்துகிறேன்னா, அப்போ வந்து மக்கள் வந்து அவருக்கு எதிராக மாறுறாங்கங்கிற, மக்கள் அவருக்கு எதிராக மாறிடுவாங்க அப்படிங்கிறத வச்சு மக்களை சும்மா ஏமாத்துறதுக்காக ஒரு கண் துடைப்பு தான் அந்த மது ஒழிப்பு மாநாடு.
அப்ப இது சதின்னு நினைக்கிறீங்களா?
மக்களை ஏமாத்துறதுக்கு, மக்களை மயக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது.
அதுதான் அது.
இங்கே வந்து சாதி பேரை சொல்லி மதம் பேரை சொல்லி தான் அரசியல் நடக்குது.
அப்ப அண்ணா திருமாவளவன் அவர்களும் சாதி பேரை வச்சுதான் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்றீங்களா எப்படி?
திருமாவளவன் கட்சி வந்து எந்த ச எந்த இதோ கட்சி, சாதி கட்சி தானே.
இல்ல, ஆனா அவருக்கு சா- நான் சாதியை போற்ற மாட்டேன், நான் மக்களை மட்டும்தான் போற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஆனா சாதியை வச்சு
அந்த மா அந்த மாதிரி எந்த நிகழ்வுமே நடக்கலையே. அவர் வந்து ஒடுக்கப்பட்டவங்களுக்காக குரல் கொடுக்குறாரு, அது எனக்கு மகிழ்ச்சி, சரிங்களா? ஒடுக்கப்பட்டவங்களுக்காக நிற்கிறாரு, அது எனக்கு சந்தோஷம்தான். அவரும் சாதி பேரை வச்சு தான் நிற்கிறாரு.
ஆனா எல்லா மாநாடுகளும் எல்லா ஜாதி மக்களும் இருக்காங்க, எல்லாம் பொதுத்தளமா தானே இருக்காங்க. ஆனா அவருக்கு குறிப்பிட்ட ஜாதி மட்டும் அங்க கிடையாதுல்ல.
எங்கே
அந்த அவரை நடத்தக்கூடிய மாநாடுல எல்லாத்தையும் எல்லா மக்கள் சம்பந்தப்பட்டவங்க தான் இருக்காங்க.
இதே மாதிரி எல்லா கட்சியிலுமே இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க.
ஆ.
நாம் தமிழர் கட்சி ஒரு ஜாதி கட்சி கிடையாது, மத கட்சி கிடையாது.
ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் ஜாதி கட்சி தான், அதுக்குள்ளேயும் ஜாதிகள் இருக்காங்க, பிரிவினை இருக்கு, முஸ்லீம் பிரிவினை, ஹிந்து பிரிவினை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி திருமாவளவன் கட்சியில எல்லாரும் பயணிக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில எல்லாரும் பயணிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் பகுத்தறிவாதிகள். என்ன எல்லாருக்குமே வந்து
அப்படின்னா மற்ற கட்சியில உள்ளவங்க எல்லாம் ப பகுத்தறிவு இல்லாத அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதை நம்ம சொல்லி தான், அது உண்மைதான்.
கண்டிப்பா தான் உண்மை. சரி,
வேற
அப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்க பகுத்தறிவோட நடக்கிறீங்க, மற்ற கட்சியில இல்ல.
கண்டிப்பாக எல்லாமே முழு புரிதலோடு இருக்காங்க. நம்ம நம்ம கட்சியிலையும் சரி, கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, வாக்குக்கு பணம் கொடுக்கறது இல்லை. ஒரு மீட்டிங் வருது, இன்னைக்கு வர்ற யாருக்குமே நாங்கள் காசு கொடுத்து கூப்பிடல. ஆனால் திமுக ஒரு கூட்டம் நடத்தணும்னாலும் சரி, ஒரு மீட்டிங் எது பண்ணணும்னாலும் சரி, தலைக்கு இவ்வளவு சரக்கு, சாப்பாடு, இந்த மாதிரி எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாதான் வருவாங்க. இல்லைன்னா சொந்த கட்சிக்காரங்களே அவங்களை நம்பி வரமாட்டாங்க பணம் கொடுக்காட்டா.
இல்ல, இந்த கட்சியே வந்து அடுத்தவங்களை பணத்தை வச்சு இந்த கட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி வெளியே பேசிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு பாமரன் ஒரு பாமரன் அவன் காலம் முழுக்க உழைச்சாலும் வருவாய் ஈட்ட முடியலை, அவன் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியலை.
ஏன்னா ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து பணத்தை வாங்கி இந்த கட்சி நடத்துறதாக.
ஆனால் இவங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு வேலை எந்த வேலையும் பார்க்கல. நமக்கு தெரிஞ்ச எந்த வேலையும் பார்க்கல. இவ்வளோ கோடி சொத்து எப்படி வந்துச்சு? உழைச்சி சம்பாரிச்சதா இல்லை பரம்பரை சொத்தா? எதுவுமே இல்லைல்ல. இவ்வளோ கோடி சொத்துக்கு எப்படி அதிபதியானாங்க? இதை மக்கள் கேட்கல, கேள்வி கேட்கல, இனி கேட்க போகிறது கிடையாது. மக்களை வந்து சாதி மதம் சாராயம் இந்த மாதிரி போதைகளை கொடுத்து, இலவச டிவியை கொடுத்து, அதில் ஒரு கேபிள் கனெக்ஷனையும் கொடுத்து, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நீங்கள் சோம்பேறியாக இருந்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு இலவசமாக அரிசி கொடுப்போம், இலவசமாக சேலை வெட்டி கொடுப்போம், இலவசமாக பருப்பு கொடுப்போம்னு சொல்லி மக்களை சோம்பேறியாக்கி உழைப்பற்றவங்களாக்கி இன்னைக்கு வந்து மக்கள் எதையுமே எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு மாற்றினது இந்த அரசு தான். அறுபது எழுபது வருஷம் ஆச்சு. இவங்க செஞ்சது என்ன? ஏழை எளிய மக்கள்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க, நான் ஏற்றுக்கிறேன். இன்ன வரைக்கும் ஏழை எளிய மக்கள் ஏழை எளிய மக்கள் தான் சொல்கிறாங்களே ஒழிய மக்கள் முன்னேற்றத்தில் இவங்க எதுவுமே செய்யவே இல்லை. அதை மாற்றுவாங்க. ஏன்னா எல்லா அரசியல் கட்சியும் இந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க.
அப்ப நாம் தமிழ்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி திராவிட கழகம் என்ன சொன்னுச்சு? மதுவை ஒழிக்கணும், மது விலக்கு கொண்டு வரணும், ஒயின் ஷாப்பை மூடுவோம், மது ஆலைகள் வச்சிருக்க ஓனருங்களே ஒயின் ஷாப்பு அந்த இது வச்சிருந்தாலும் ஆலைகள் வச்சிருந்தாலும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களே மூடுறோன்னு வாக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நடந்துச்சா?
இல்லை.
அதை யாராவது மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாங்களா? இல்லை. அவங்களுக்கு தெரியும் மக்கள்லாம் முட்டாளாயிட்டாங்க, எப்போவோ நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம கண் துடைப்புக்காக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எலெக்ஷன் வரும்போது பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு மக்கள் மனநிலையை புரிஞ்சு தான் இவங்க ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இனி நாம் தமிழர் கட்சி வந்தால் மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க?
மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிங்கிறது தனிப்பட்ட ஒருவருக்கானது கிடையாது.
ஆனால் ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் போட்டோ வச்சு தான் வந்து எல்லா இடத்துலையும் வழி நடத்துகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் பிரபாகரன் போட்டோவே தமிழ்நாட்டில் தடை தடை பண்ணியிருக்காங்க. அப்போ அது அந்த அளவுக்கு நீங்கள் கரு கரு கருதுறீங்க?
இங்கே வந்து கொள்ளையடிக்கிறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, தான் தான் வாழணும், தான் குடும்பம் தான் வாழணும்னு சுயநலமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இங்கே காலம். நல்லது பண்ணணும், மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிறவங்கள எதிர்க்கத்தான் செய்வாங்க. அது இப்போ இல்லை, அப்போ இருந்தே இருக்கு. துரோகிகளும் சூழ்ச்சிக்காரர்களும் தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒழிய நல்லவர்களுக்கு இங்கே காலமே இல்லை. ஐயா வீரப்பன் எடுத்துக்கங்க, எங்கள் தலைவன் பிரபாகரன் எடுத்துக்கங்க, இப்படி புரட்சியாளர்கள் மக்களை நேசித்தவங்க எல்லாருமே துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க தான்.
இன்னும் என்ன என்ன
யாருமே நேரடியாக எதிர்த்து சண்டை போட்டு வீழ்த்தப்பட்டவங்க இல்லை, துரோகம் தான் அவங்கள வீழ்த்திருக்கு. அதனால தான் ஐயா என் தலைவன் பிரபாகரனை இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் அண்ணன் எதுக்கு ஆதரிக்கிறான்னா எங்கள் தமிழினத்தோட அடையாளம் அண்ணன் பிரபாகரன்.
அப்போ இன்னும்
இங்கே ஜாதி ஒளியை விட மாட்டாங்களே,
விட மாட்டாங்கன்னா புரியல.
அந்த ஜாதி இருக்க வரைக்கும் தான் இவங்களால அரசியல் பண்ண முடியும். நாங்களும் நீ நானும் நீங்களும் எல்லாரும் நம்ம எல்லாம் சமந்தான் ஒன்றாயிட்டோம்னா நம்மளை வச்சு இவங்க அரசியல் பண்ண முடியாது. மதத்தையும் சரி ஜாதியையும் சரி வளர்க்கிறதும் இவங்க தான். இவங்க வளர்த்து அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடி மக்கள் நம்மளை பிரித்து நம்மளை வச்சு ஆட்சி செய்கிறாங்க. ஜாதியை இவங்க ஒளியை விட மாட்டாங்க.
அப்போ இந்த அரசியல் வந்து ஜாதியை வச்சுதான் மேம்படுத்தி நடத்துது அப்படின்னு சொல்றீங்க.
க கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பெரியார் இல்லை, பெரியார் ஒழிக்கணும்னு நினைச்சாரு, பெரியார் போயிட்டாரு. பெரியாருக்கு அப்புறம் வந்து பெரியார் பெயரை வச்சு பெரியார் பெயரை வச்சுட்டு பெரியார் இயக்கம் இந்த மாதிரி பெரியார் முன்னா முன்னிலைப்படுத்தி இவங்க ஜாதியை முன்னிலை பின்னாடி ஜாதியை வச்சு தான் அரசியலே பண்றாங்க.
ஆனா பெரியார் ஆனா பெரியார் பேரை வச்சு பெரியார் கொள்கையில வர்றோம், பெரியார் கோட்பாடு வர்றோம் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. ஆனா அதே வழியில ஜாதியை வச்சு தான் நடத்துறாங்க
கொள்கை கோட்பாடு எல்லாமே வந்து உங்களை மாதிரி மீடியாவுக்கும் மக்களுக்கும் காட்டுற கண் துடைப்பு மட்டும்தானே தவிர பின்புலத்தில் நடக்கிற அரசியலுங்கிறது வேற.
பெரியார் வழி.
இதை சாதாரண மக்கள் புரிஞ்சுக்க முடியாது கண்டிப்பா. இது வந்து புரட்சியால மட்டும்தான் இதை மாற்ற முடியும். சொல்லுவோம் தானே?
ஆனா அது நாம் தமிழர்களே கொள்கை கோட்பாடு நிறைய இருக்கு, அதுலயே நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமாம்.
கலந்த பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ வந்து பெரிய பெரிய தலைகளை எல்லாம் தூக்கிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய முன்னாடி வந்தவங்க எல்லாம் இப்போ வந்து விளக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளியே பேசிக்கிறாங்க.
ம்
ஆனா உள்ளேயே கோட்பாடுகள் நிறைய இருக்கு, கொள்கை கோட்பாடுலாம். அப்ப நீங்க எந்த அளவுக்கு அடுத்த கட்சி கம்பேர் பண்ணி பார்த்தா கூட இங்கேயும் ஓட்டைகள் இருக்கு.
வீட்டுக்கு வீடு வாசல் படி, பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது.
ம்
எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்கு. அதை நம்ம தான் சரி பண்ணிக்கணும்.
அப்ப அந்த ஒதுக்க காரணம் அடுத்த கட்சிக்கு கை கொடுத்தனால இந்த கட்சியில உள்ளவங்கள ஒதுக்குறீங்க.
அப்படி இல்லை, அது அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். அதில் நம்ம தலையிடுறதுக்கு நமக்கு இது இல்லை. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, அதை சீக்கிரம் சரி பண்ணணும்.
தலைகள்லாம் விலகி போற மாதிரிலாம் இருக்கு.
நம்ம அப்படி அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா கட்சியோட வீரியம் அந்த மாதிரி இருக்கும்போது அதுல சிலர் வேகமாகவும் உள்ள வருவாங்க, சிலர் பிரித்தம் இல்லாமல் வேகமாகவும் வெளியேறுவாங்க. மந்தமான இடத்துல மந்தமா நடக்கும், வேகமா இயங்குற இடத்துல எல்லா வேலைகளும் வேகமாக தான் நடக்கும்.
ஆனா இந்த கட்சியில சாதி பாடு பா பாகுபாடு இருக்கு, இதுல மதம் பின்புலம் இருக்கு, இதுல வந்து இஸ்லாமிய முஸ்லீம் ஹிந்து இந்த மாதிரி பிரிவினை இருக்கு, மற்ற கட்சியிலையும் இருக்கிற மாதிரி இந்த கட்சியிலையும் இருக்கு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நீங்க எதிர்க்கிறீங்க? இல்ல அது
இல்ல தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு. நாம் தமிழர் கட்சியினாலே வெளியில பரவலா மக்கள், ஒரு பாமர மக்கள் கூட என்ன சொல்லுவாங்கனாக்கா, அங்க அந்த ஒரு சாதி பாகுபாடோ ஒரு மத பாகுபாடோ எந்த சூழலையும் இந்த பசங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. அண்ணன் செந்தமிழன் சீமானும் கட்சியோட அடிப்படை கொள்கையுமே சாதி கடந்து மதம் கடந்து தமிழராக நம்ம ஒன்றிணைவோம், தமிழர்களுக்கான ஒரு அரசை அமைப்போம் அப்படிங்கிறதான் கட்சியோட கொள்கை. அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டவங்க தான் உள்ள வர்றாங்க. ஒரு திராவிட கட்சிகள் மாதிரி நாங்க பேசுறது ஒண்ணு, சாதி பார்த்து மாவட்ட செயலர் போடுறோம், சாதி பார்த்து வேட்பாளர் போடுறோம் அப்படின்னு மறைமுகமா எதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே நாங்க வெளிப்படையா மக்கள்கிட்ட வச்சுட்டோம். இதுதான் எங்க கொள்கை, இதை ஏத்துக்கிட்டே உள்ளவா, ஏத்துக்கலையா உனக்கு ஆயிரத்தெட்டு அமைப்புகள் இருக்கு, ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கு, அதை போய் பாரு. இதை ஏத்துக்கிட்டவே இந்த நாட்டை மாத்தணும்னு நினப்பு இருக்கிறேன் உள்ளவா அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு. நம்ம கட்சிக்குள்ள எப்பவுமே அப்படி ஒரு பாகுபாடோ வேற்றுமையோ எதுவுமே கிடையாது,
ஓ இந்த கட்சியில வந்து ஜாதி வேறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்றீங்க.
எப்பவுமே கிடையாது.
அடுத்த
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்போ மெத்தபெட்டமின் ஒரு ட்ரக்ஸ் கலாச்சாரம் புதுசாக உருவெடுத்திருக்கு. அது இளைஞர் மத்தியில் வெகு அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு. எப்படி பரவுதுன்னா, இப்போ கஞ்சா கஞ்சான்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது.
கஞ்சாவோட அதிகமா
அந்த கஞ்சா முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட சில தொகை தான், கம்மியான தொகைக்கு தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால வந்து அவங்க நிறைய செயல்களில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மெத்தபெட்டமின்ங்கிறது ஒரு மனிதனை அப்படியே மாற்றக்கூடிய செயலில் உள்ளது. தூக்கமின்மை, சா பசிக்காது, சாப்பிட முடியாது, அவன் மனிதனாகவே இருக்க மாட்டான். நாள் போக்கில் நாள் போக்கில் அவன் மிருகமாக மாறி அக்கா யாரு, அம்மா யாரு, தங்கச்சி யாரு, அண்ணன் யாரு, தம்பி யாரு, இந்த உணர்வுகள்லாம் செத்து மிருகமாக மாறிடுவான். இந்த மெத்தபெட்டமின்ங்கிறது நம்ம இப்போ வரல, ஹிட்லர் காலத்துலேருந்து நம்ம அந்த இது மரபில் இருக்குது. ஹிட்லர் படையிலையும் நாசி படையிலையும் இதை பயன்படுத்தினதா ஒரு பதிவுகள்லாம் இருக்குது. அந்த நாசிப்படையோட அழிவுக்கு காரணமே இந்த மெத்தபெட்டமின் தான். இப்போது தமிழகத்தில் இது தலைவிரிச்சாடுது. முக்கியமாக நம்ம ராமநாதபுரத்தில் இந்த மெத்தபெட்டமினோட யூ பயன்பாடு அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சு. பசங்க வந்து அதையும் இதையும் விற்று ஒரு கிராம் வந்து ஆயிரம் இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை அளவுக்கு அதிகமான தொகையில் விற்கப்படுது. முக்கியமான பிரபலங்கள், அரசியல் தலைவர்
இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணங்கிறத காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். நான்
அப்போ காவல்துறை சும்மா இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ இவ்வளோ இவ்வளோ விஷயம் அந்த ம அந்த இதில் போதைப் பொருளை இருக்கு அப்படின்னா காவல்துறை க கண்டுக்கிறாம இருக்குமா?
காவல்துறை வந்து
கண்டிப்பாக அது ஒரு மக்களுக்குள்ள பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக போலீஸ் வந்து அது விசாரிக்க தான் ஆகும். அப்போ நீங்கள் விசாரிக்கல அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ காவல்துறை காவல்துறையா இல்லை, ஏவல் துறையா மட்டும்தான் இருக்கு.
அப்போ
மக்களை பாதுகாக்க தான் காவல் நிலையம் அமைக்கப்பட்டது. மக்களை பாதுகாக்க தான் காவல்துறை அதிகாரிகள் பதவியில் அமர்த்தப்பட்டாங்க.
ஆனால் அதில் நல்ல அதிகாரிகளும் இருக்காங்கல்ல.
நல்ல அதிகாரிகள் கண்டிப்பா இருக்காங்க. அதுக்காக எல்லாரையுமே நம்ம தவறு சொல்லிட முடியாது. ஒரு சிலர், அந்த ஒரு சிலர் பண்ற தவறுல எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ இப்போ யார் வந்து அதை இப்போ மாற்ற முடியும்? இப்போ வந்து காவல் நிலைய காவலர்களை மாற்றணும்னா யார் வரணும், என்ன பேசணும் நினைக்கிறீங்க?
புரியல, நீங்க என்ன கேட்குறீங்க?
இப்போ காவலர் இப்படிதான் இருக்காங்கல்ல, இது மாற்றணும்னா யார் வரணும், என்ன செய்யணும்?
ஆமா, அவங்க மேலதிகாரிகள் சரியா இருக்கணும். ஒருத்தர் தவறு பண்ணா அவர் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், பணி நீக்கம் செய்யணும், அவர் செஞ்ச தப்பு தான் அவருக்கு உணர்த்தணும். அதை விட்டுட்டு அவருக்கு துணையா நின்று அவரை பாதுகாக்கிறதுக்கு மேலதிகாரிகள் முயற்சி பண்ணா பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. போலீஸ் கா காவலர்கள் வந்து மக்களுக்கு காவலாக தான் இருக்கணும். இல்லை வர்றவங்க காவல் நிலையத்தை தேடி வர்றவங்கள ஒரு ஆதரவாக என்னம்மா அப்படி ஒரு மரியாதையாக நடத்தினாலும் பரவாயில்ல.
இந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இங்கே அந்த மாதிரி.
இது ஒரு வேடிக்கையான நியூஸ் தான். ஏன்னா வந்து மது மதுவை கொண்டுக்கிறதே திமுக தான். அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியதான் ஐயா திருமாவளவன் அவர்கள். இது எந்த அளவுக்கு அநியாயமாக இருக்குது அப்படின்னா, அந்த கட்சியிலேருந்து விலகிட்டு நான் தனிமை தனிமையில் இருந்துட்டு மது விலக்கு போராட்டம் நடத்தினா, பெரிய மாடம் நடத்தினா அது பெரிய விஷயமா போற்றப்படும். ஆனால் அந்த கட்சி தான் வந்து மது விலக்கு வந்து கொண்டு வந்தது, அதை தான் வழி நடத்துது. அதனால அதுலேருந்து போகிறதுங்கிறது ஒரு ஏமாத்துக்கார செயல் தான். அதனால் அண்ணன் வந்து அதுலேருந்து விலகி வந்து அப்படி பேசினா அப்படின்னா நானே கை கொடுப்பேன், அது தப்பு இல்லை. அதனால் அண் அண்ணனோட கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இருக்கக்கூடிய இடம் தான் தவறாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
மது ஒழிப்பு மாநாடு நடத்தினா மட்டும் மது ஒழிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒழியாது. மது ஒழினா இந்த மாதிரி அரசியல்வாதியை ஒழிஞ்சாதான் மது கண்டிப்பாக ஒழியும். ஏன்னா மது வந்து இப்போ வந்தது கிடையாது, மது வந்து ஆண்டு காலமாக வந்தது. ஐயா கலைஞர் அவங்க இருக்கும்போதே மது வந்தது. அதனால் மது ஒழிக்கணும் அப்படின்னா இந்த அந்த திராவிடத்தை ஒழிச்சோம்னா மது ஒழிஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை.